அமிர்த அமுத வெல்னஸ் கிட். இந்த ப்ராடக்ட்டில் என்னென்ன இருக்குன்றதை பற்றி சொல்கிறேன். இதில் 5 ப்ராடக்ட் இருக்குது, 38 மூலிகை இருக்குது. இதில் ஃப்ளவர் அமிர்தம் டீன்னு ஒன்று இருக்குது. அதில் பால் சர்க்கரை சேர்க்காம இந்த டீயை நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு காலையில் குடிங்க. இதில் மாதுளை அமிர்தம் சொல்லிட்டு 3 பழங்கள், 3 காய்கறி, ஒரு கீரை, இதோட சத்து இருக்குது. இதை வந்து ஒரு மத்தியானத்துலேயோ இல்லை காலையிலையோ சாப்பிட்ட அப்புறம் ஒரு 10 ml பால்லையோ இல்லை தண்ணிலையோ இல்லை வாயிலையோ அப்படி டேரெக்டாக ஊற்றிக்கலாம். ஸோ அவ்வளோ நல்ல ஒரு நேச்சுரல் நியூட்ரிஷன் கிடைக்கும், நேச்சுரல் ஹீமோகுளோபின் இம்ப்ரூவ் ஆகும். இது வந்து திருப்பலா டேப்லெட் நைட்டு சாப்பிட்ட அப்புறம் நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், ஸோ இதெல்லாம் அது கூடவே வந்து நான் 4 இன்கிரீடியன்ட்டு சோம்பு, தனியா, வெந்தயம் இதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ சுகர் பேஷண்ட்லேருந்து ஹார்ட் பேஷண்ட்லேருந்து இதெல்லாம் வராமல் தடுக்கலாம். வாயும் ஆசன வாயும் க்ளீன் செய்தால் நோயும் நோயன்ற பேயும் க்ளீன் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த ப்ராடக்ட்டை ஒரு வாயில் போட்டுட்டு அப்படியே சப்பி சாப்பிடலாம், இல்லை டேரெக்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பல்படியை நீங்கள் அவசியம் வந்து கையில் அப்படி போட்டு ஈறுகளெல்லாம் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா இதுலேயும் நீம் இருக்கிறதுனால இப்போ இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வைரல்லாம் இருந்தே கட் பண்ணிக்கலாம். ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு பல்படியை யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வின்னர் லீஃப் அப்படின்னு சொல்லி ஒரு மெடிக்கேட்டட் ஆயிலை 2 காதுக்கு பின்னாடி செவிக்குத்தி அடங்கல், நெத்தியில் திலர்ந்த காலம், நெஞ்சில், கழுத்தில் 4 இடம், மூக்கில் பட்ட ஏரியா, அதனால் கையில் தடவி 3 வாட்டி மோந்து பார்க்கணும். இது ரோல் ஆன் வடிவில் இருக்குது. ஸோ பிஸ்னஸ் நான் சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ப்ராடக்ட் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட்டை மக்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இவங்கெல்லாம் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். 9087973254.